தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இருங்க, சாப்பாடு இருக்கு, கொடுக்குறேன். என்ன போதுமா சாப்பாடு? ஆ ஆ காசு வச்சு சொல்லுங்க. எங்கேருந்து வரீங்க? ஊர் எது உங்களுக்கு?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களா?
நம்ம வந்து நாளாச்சு.
ரொம்ப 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 நாள் ஆச்சு.
ஆ ஆமாம்,
ரொம்ப நாள் ஆச்சா?
இங்கே தான் படுக்கிறேன் மேம்பாலத்தில்.
ஆ
இங்கே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதான் இங்கே படுக்கிறேன்.
ஆ மேம்பாலத்தில் அங்கே கீழே படுக்கிறீங்க.
இங்கே மேம்பாலத்தில் தான் படுக்கிறேன். ஆ, வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆ வேலை நடந்துகிட்ருக்கா? சரி சரி, அதனால் இங்கே படுத்துக்கிறீங்க.
நைட்டு இங்கே தான் படுக்கிறேன்.
ஆ
மழை பெஞ்சு நடந்து போச்சு.
மழை பெஞ்சா? ஆமாம், மழை பெய்யுமே.
ஆ
மழை பெஞ்சா இங்கேயும் படுத்துக்கிறீங்களா?
ஆமாம், அங்கே மழை, எலி வேறு கொசு வேறு.
எலி கொசுலாம் தொல்லை ரொம்ப.
எலி வேறு பயங்கரம், கொசு இப்போ எலி தான் பயங்கரமாக இருக்கு.
ஆ பயங்கரமாக இருக்குது.
ம், பெட்டியில் ஓட்டம் போடுற பெட்டியில் எல்லாம் கடிச்சிட்டேன், தப்பிச்சிட்டேன்.
உங்களே கடிச்சிருச்சா எலி?
வெளியே வந்தது கடிச்சு அடிச்சுட்டேன். ஏகப்பட்ட எலி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறையா இருக்கும்.
ஆ
அதுவும் மழை காலம் வந்துச்சுன்னா நிறையா வெளியில் வரும். ஆ
ரெண்டு வருது, அந்த பக்கம் இங்கே எல்லா பக்கம் பார்த்து போய் ஒரு எலி கூட பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வெயிலில் வரப்போ எலி தான்,
ஆ
கொசு இல்லை.
கொசு.
இந்த பக்கம் கொஞ்சம் எலி வெளியே பயங்கரமாக இருக்கு.
ஆ எலி தான் இருக்கும் ஃபுல்லாக. இங்கே பரவாயில்ல ஓரளவுக்கு.
இங்கே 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 ஒன்றும் எலி ஏற முடியாது.
ஏழை ஆமாம் ஆமாம், மேலே இருக்குல்ல.
ஓட்டை இருக்கு போல, ஓட்டை பாருங்க, ஓட்டை அது போகிறான்.
ஆ
மேலே மேலே ஏற முடியாது.
மேலே வர முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம், மேலே இங்கே படுக்கிறீங்களே, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, மேலே ஏறாது, மலைக்கு வந்துடும்.
ஆ
பேர் மேலே ஏற முடியாது.
ம்
ஓட்டை பார்த்தீங்களா? இந்த கழுவி விட்டு அடைச்சிருக்கு, மேலே ஏற முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
மேலே ஏற வளைக்கும்.
ஆமாம் ஆமாம், வழுக்கிற மாதிரி இருக்குல்ல, ஏற முடியாது.
ஆ, அதனால இங்கே படுத்துக்கிட்டேன்.
ஆ
பார்த்த உடனே வெளியே போச்சு, மேலே ஏற முடியல.
ஆ
உள்ள உள்ள ஒரு தண்ணி கழுவி வச்சுட்டேன்.
ஆமாம், அது கடிச்சிச்சுன்னா அது வேற தொல்லை.
ஆ,
கடிச்சிருச்சுன்னா அதுக்கு வேற ஊசி போட்டு தொல்லை, அது வேற.
சாப்பாடு போட்டு அங்கே சாப்பிடும். அங்கே வழிதான், ஓட்டை போட்டப்போ வழி.
ஃபுல்லாக எலிதான்ல?
ஆமாம்மா,
ஆ
காக்கா வரும். காக்கா வந்து
சரி.
காக்கா காட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அது பெருமாள் ஜாஸ்தி வராது.
வெளியே
இப்போ குழந்தைங்களாம் இல்லையா ஐயா உங்களுக்கு? பசங்களாம் இல்லையா? குழந்தைங்க பசங்க யாரும் இல்லையான்னு கேட்குறேன்.
நான் ஒரு ஆள் அண்ணன் ஊரில் இருக்கார்.
அண்ணன் ஊரில் இருக்காரு. இல்லை கல்யாணம் பண்ணிக்கலையா?
அண்ணன் வசதியாக இருக்கார்.
ஆ,
நான் தீபாவளிக்கு போயிடுவேன். அடுத்த மாதம் தீபாவளி தீபாவளி போயிடுவேன்.
தீபாவளிக்கு போயிடுவீங்க. அண்ணன் நல்லா இருக்காரு, அண்ணன் வசதியாக இருக்காரு.
ஆ, அண்ணன் வசதியாக இருக்கார், வயக்காரெல்லாம் இருக்கார்.
ஆ
அவருக்கும் மூணு பொண்ணு ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தாரு.
ஆ
அவருக்கும் மூணு பொண்ணு போயிடுச்சு. அந்த பிள்ளைகள் அது எப்படின்னு தெரியல. பா போய் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு.
ஆ
அடுத்த மாதம் தீபாவளி தீபாவளி வருது.
ஆமாம் ஆமாம், போய் பாருங்க என்னன்னு.
ஆமாம், தீபாவளி போயிடுவேன். இருக்க மாட்டேன், வயசாகி போச்சு.
ஆ ஆமாம்.
அதெல்லாம் தீபாவளி போய் பார்த்துட்டு இங்கே அங்கேயே இருந்துருவேன்.
ஆ, அங்கேயே இருந்துருவீங்க. அவ்வளோதான். யாராவது ஒருத்தர் பார்த்துக்க வேணும்ல, இருக்கணும்ல.
ஆ
யாராவது ஒருத்தர் வேணும்ல, இருக்கணும்ல.
ஆமாம், பஞ்சராஜா.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ வயசு?
எனக்கு வயசு அறுபது தாண்டி போச்சு.
ஆ, அறுபது தாண்டுதா?
அறுபது, அந்த அறுபத்தி எட்டு.
அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் இன்னும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். அறுபத்தெட்டு, இன்னும் அறுபத்தெட்டு தான்.
ஆ, சரி சரி சரி.
ஐம்பத்தேழு பிறந்தேன்.
ஐம்பத்தி ஏழில் தானே?
இப்போ அறுபத்தி ஒம்பது, ஆறு ஐம்பது அறுபத்தி எட்டு.
ஐம்பத்தி ஏழுனா நாற்பத்தி மூணு ஒரு இருபத்தஞ்சி எவ்வளோ?
ஆமாம்,
நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி எட்டாவது.
ஆ அறுபத்தி எட்டு தான். ஐம்பத்தேழு தான் பிறந்து பார்த்தேன்.
ஆ ஆமாம், அறுபத்தி எட்டாவது.
அங்கே அந்த ஊரில் ஆ எனக்கு யாரும் கிடையாது.
இல்லை உங்களுக்கு கல்யாணம் ஆகல பசங்களாம் இல்லையா? கல்யாணம் ஆகல?
நான் அண்ணன் பிறந்த ஊரில் இருக்கார்.
இல்லை கல்யாணம் பண்ணிக்கலையா?
கல்யாணம் முடிக்கல.
அப்படிங்களா? ஆ
இப்போ நம்ம நான் வந்து எல்லா வேலையும் தொழில் மாதம் இந்த வேலை பிஸ்னஸ் வேலை பார்த்துருக்கேன்.
ஆ
காலத்தில் போட்டா போட்டு பத்து வருஷம் முன்னாடி.
பார்த்துருக்கீங்க.
வயசாச்சும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ,
நான் அங்கே பிஸ்னஸ் வேலை பார்த்துருக்கேன். ஆ சேர்க்க மாட்டேன்.
வயசாயிடுச்சுன்னு சேர்க்கல.
அங்கேயும் வேலை புரோட்டா போட்டிருக்கேன்.
ஆ ஆ
இப்போ வயசாகுது யாரும் சேர்க்க மாட்டேன்.
பரோட்டாலாம் போட்டிருக்கீங்க, பரோட்டா போட்டிருக்கீங்க.
ஆ ஆ புரோட்டா போட்டிருக்கேன்.
எல்லா வேலையும் தெரியும். ஆனால் வயசாயிடுச்சுன்னு இப்போ சேர்க்க மாட்டேன்.
சேர்க்க மாட்டேங்க.
சரி.
இன்னும் சேர்க்க முடியாது. வேலைக்கு போனால் கல்யாண வேலைக்கு தான் போகிறேன். சப்ளை கிப்ளைக்கு போவேன். இந்த மாதம் வேலை கிடையாது, அடுத்த மாதம் வேலை இருக்குது.
ஆ ஆஹா, அடுத்த மாதம் இருக்குது.
இந்த ஐப்பசி வந்து வேலை இருக்கும்.
ஆ
வேலை இருக்காது. வேலை முடிஞ்சால் கல்யாண வேலைக்கு போயிடுவேன்.
ஆ,
மாதம் நான் எல்லா வேலையும் வச்சுருக்கேன். புரோட்டா தோசை எல்லாம் வச்சுருக்கேன். அறவேயும் தெரியும். அதனால் ஆமாம், அதனால் அந்த இந்த ஒரு மாதம் தீபாவளி ஊருக்கு போயிட்டாவே வந்துடுவேன்.
பரவாயில்லையே. ஆ ஆஹா
இங்கே இப்போ நான் அங்கே ஊரில் ஒன்று கிராமம் வயக்காடு, அங்கே ஒன்றும் கிடையாது.
ஆ, ஒன்றுமே இல்லை. வேலைக்கு ஒரு இது இல்லை, பொழைப்பு நடத்துறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆமாம்மா, ஆமாம். அங்கே வயக்காடு இந்த மாதிரி பப்ளிக்கெலாம் கூட்டம் கிடையாது.
ம். ஆ, விவசாயம் என்ன பண்ணலாம்?
விவசாயம் நெல் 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 உளுந்தம் வைப்பாங்க.
ஆ, விவசாயம்தான்.
ஆமாம், விவசாயம் தான். விவசாயம் அது அங்கே அங்கே அங்கேருந்து எவனும் வர வேலைக்கு வர மாட்டான். இல்லை விவசாயம் அங்கே ஆள் கிடைக்கிறது.
வரமாட்டாங்க.
நான் விவசாயம் ஒன்றும் தெரியாது எனக்கு.
ஆ, அங்கேயே தெரியாது,
நான் ஹோட்டலிங் வேலை பார்த்து வேலை தெரியாது.
அங்கே இருக்கிறவங்களே தெரியாது விவசாயம்.
ஆமாம், ஆரம்பத்தில் ஹோட்டல் வேலை பார்த்தேன்.
ஆ ஆஹா
இன்னும் டீ பார்த்து அவங்க பெரிய பெரிய கடையில் வேலை பார்த்து பெரிய பெரிய அவங்க கற்றுக்கிட்டேன்.
அப்படியே போயிடுவாங்க.
ஆமாம், நல்லா ஓட்டு கையில் வேலையே தெரியாது.
வயல் வேலையே தெரியாது.
எங்கள் அண்ணன் டீ கடை
அதான் அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நான் நம்ம இங்கே சாப்பிட முடியும். அவங்க அங்கே விவசாயம் பண்ணால் தான் நம்ம சாப்பிட முடியும்.
ஆமாம்,
ஆ
அவங்க அங்கே ப வாய்க்கால் அங்கே வயக்கால் பிரச்சனை கிடையாது. நெல் விளைஞ்சிட்டே இருக்கும். அங்கே வேலைக்கு ஆள் கிடைக்காது.
ஆ
அங்கேருந்து ஆள் வராதுங்க.
ஆ
அங்கெல்லாம் வயல் வயல் அறுவடை சீசன் இருக்கும்.
வயல் ஃபுல்லாக.
இப்போ பைக்கு கேட்டு மழை பெஞ்சிடும்.
ம்.
நெல் முந்தி உளுந்து போட்டுருவான். உளுந்து சோளம் மக்காச்சோளம் ஏதாவது ஒன்று.
உழுது போட்டுரும். ஏதாவது ஒன்று ஓடிட்டுருக்கும் அந்தந்த சுவிட்சு இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஆ உளுந்து அறுவடை முந்தி உளுந்து போட்டுருவான். உளுந்து தான் நிறைய போடும்.
ஆ.
மக்காச்சோளம் கரும்பு எல்லாம் போடும்.
கரும்பு மக்காச்சோளம் இந்த மாதிரி. சரி ஐயா, பார்க்கலாம்.
உங்களுக்கு உங்களுக்கு மெட்ராஸேனா?
ஆ, நமக்கு இதுதான் சென்னை தான். ஆமாம்.
ஐயா, உங்கள் உங்கள் பேர் என்ன?
ம். ஏஎன்எம் அசார் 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 அசாருதீன்.
ஆ, அசாபுதீனா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சிவலிங்கம்.
உங்கள் பேர் என்ன?
சிவலிங்கம்.
சிவலிங்கம்மா. சரி சரி சரி.
நான் வேலை பார்த்த ஹோட்டலில் பேர் முஸ்லீம்.
ஆ
அவர் பேர் ஜமாமீது. அவங்க அண்ணன் அந்த தம்பி மூணு பேர், அண்ணன் மூணு பேர்.
ஆ
ஒரு பேர் ஜமாமீது மூத்தவர், ரெண்டு பேர் கமாலியா, மூணாவது பேர் நாகர்மியா.
ஆ ஆ. ராகுல் மீரா. சரி சரி.
அவங்க வீட்டில் நான் வேலை பார்த்துக்கிட்டேன்.
ஆ
இந்த அவர் நான் ஒன்றுமே இல்லை, கடை இல்லை.
ஆ ஆ.
அவர் திருவள்ளி போயிட்டார். அவர் திருவள்ளி பக்கத்து ஊர் கலக்காடு கிராமம்.
சரி சரி சரி. ம்
அவர் எல்லா சுற்றி திருவள்ளி போயிட்டார். திரும்ப எந்த பக்கம் இருக்கா தெரியல.
ம்.
நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன்.
சின்ன பிள்ளைங்க டீ கடை டீ கடையை கழுவி விட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படி தான் வேலை சொல்லி கொடுத்தாரு.
படிப்படியாக டீ கிளாஸ் கழுவ விட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக வேலையை சொல்லி கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அதான் அந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருக்காங்க.
மூணு அண்ணன் மூணு என்ன கடைக்கு போய் நான் தான் போடுறது.
ஆ.
என்ன கடைக்கு அனுப்புவார். மா மாவு அங்கிருந்து வலி சம்மாங்க தாத்தா எல்லாம் அனுப்புவார்.
ம். நீங்கள் இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நான் வந்து இப்போ பேச்சு போட்டு ப பத்து வருஷம் இப்போ பதினஞ்சு வருஷம் வருவேன் போவேன் போவேன்.
அஞ்சு.
இந்த வேலை வந்து சேருவேன்.
ஆ.
இந்த தீபாவளிக்கு மீறி போன ஒரு அஞ்சாறு வருஷம் போகல.
இப்போ வயசாயிடுச்சுன்னு தான் கொஞ்சம் சேர்க்க மாட்றாங்க எங்கேயும்.
ஆ
இப்போ வயசாயிடுச்சுன்னு எங்கேயும் சேர்க்க மாட்றாங்க வேலைக்கு.
ஆமாம்.
ஆ
போன ஒரு மாதம் கோயில் மக்கள் மண்டபத்துக்கு வேலைக்கு போனேன்.
ஆ ஆ
வரவைக்கு போனேன். போன உடனே வேண்டாம், கையில் எட்டு ரூபா கொடுத்தாரு.
ஆ.
நீ பத்தாயிரம் பேர் இன்னொரு நூறு ஐம்பது ரூபா வச்சுக்கோ.
ம்
போன வந்து ஏஜென்ட் சத்தம் போடுவார்.
ம்.
பிரச்சனை சேர்க்காது. கல் வேலை கேட்ப என்ன பண்ணுவேன் அது வேறு.
ஆ ஆ.
உடனே வந்து பார்த்தா என்னப்பா வணக்கம் சார்ண்ணே, வயசே பிடிச்சி எனக்கு வந்து சத்தம் சத்தம் போடுவார், வயசை கிளம்பிடுங்க.
ம் ம். ஆ. சரி சரி சரி.
அப்படியா?
நீங்களும் கிளம்பிடுங்க ஊருக்கு.
அவங்க பிரச்சனை கொடுக்கக்கூடாதுல்ல, நம்மள பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ இதாக பார்த்து யாருமே நண்பன் நான் கேட்பான்.
ஆ.
நீ வயசான சேர்த்து சேர்த்துருக்க, நான் யாரையா போட்டு வைக்கிறீங்க
ஆமாம் ஆமாம்.
கேட்பான். ஆ, அதனால தான் என்ன அடுத்த வச்சிருக்கணும்.
சரி, நீங்களும் போயிருங்க. எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இது பண்ணிக்கிட்டு?
அடுத்த இருபது இங்கே இருக்க மாட்டேன். அங்கே இருப்பேன்.
ரொம்ப கஷ்டம் இல்லை? ஆ, மழை அதெல்லாம் வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பாஞ்சாந்தேதி பத்தாந்தேதி கிளம்பிடுவேன். வரவே மாட்டேன்.
ஆ, வரவே மாட்டீங்க.
தீபாவளிக்கு போனால் அடுத்த வர மாட்டேன்.
அதான் அங்கேயே ஏதாவது ஒன்று பார்த்துட்டு அப்ப அப்படியே இருந்துருங்க. யார்? ம்
இல்லை, அங்கே ரெண்டு பர்சன்ட் ஆகிப்போச்சு.
ஆ
விலை புது புது பஸ்ஸு சூப்பராக அமைஞ்சிருக்கு. கடை கடை நிறைய ஓட்டில் இருக்குது.
ஆ ஆ
கேள்விப்பட்டேன். சரி, இந்த வருஷம் ஒரு பத்து ஓட்டு ஆகிடுச்சு இருபது நாள்.
அவ்வளோதான். கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டீங்கன்னா நமக்கு ஒரு இது.
ஆமாம், பத்தாந்தேதி ஏறிடுவேன். அடுத்த மாதம் பத்தாந்தேதி வண்டி ஏறிடுவேன். தீபாவளி தீபாவளி இந்த வருஷம் இருபத்தி நாலுக்கு அமாவாசை முடிஞ்சிடும்.
ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி, பார்த்துங்க, பார்த்து போங்க. நான் போயிட்டு வரேன். பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க.
ஆ ஓகே, நன்றி.
ம் ம் சரி சரி.